மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வள்ளி அம்மா வந்து கண்மணி கிட்ட வந்து சவால் விட்றாங்க. ஆரத்தி எடுக்கிறதுக்கு வீரா கொஞ்ச நாளில் வருவா, நீ தான் ஆரத்தி எடுக்கணும், சவால்னா நான் தயார் அப்படிங்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். வள்ளி வந்து மழை வரப்போகுது அப்படின்னு வந்து மாறன் வந்து உள்ளே வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட்றப்ப, என்ன தானே கோவப்பட்டு பேசுகிறா, உன்னை வீட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லலை, நான் ஒரு வைராக்கியத்தோடு வந்து இங்கே நின்றுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சின்ன பிள்ளைத்தனமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, அதெல்லாம் வர முடியாது அப்படிங்கிறாங்க. கரெக்டாக வந்து பிருந்தா போய் வந்து மழை வர்ற மாதிரி இருக்குன்னொன்னே, அக்கா இங்கே பாருங்கக்கா, அவங்க வள்ளியம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, மாமாவும் பாவம் இல்லையா, தயவு செஞ்சு வீட்டுக்குள்ளே கூப்பிட அப்படின்னு சொன்னோன்னே, அவங்க என்னை வந்து வேணுன்ட்டே வந்து கஷ்டப்படுத்தி பார்க்கணுங்கிறதுக்காக வந்து செய்கிறாங்க, அதுக்காகலாம் வந்து நான் அவன் கூட ஏற்றுக்கிட்டு வாழ்வேன்லாம் நினச்சிடக்கூடாது, அது எந்த ஜென்மத்துலேயும் நடக்காது அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட வந்து மனசாட்சியே இல்லையா அம்மா, உனக்கு புரியலையா, எனக்கு பாசம் ரொம்ப அதிகங்கிறதுனால என்னை எமோஷ்னலாக வந்து மிரட்டுறதுக்காக வந்து அவங்க வந்து வீம்புக்குன்னு போய் நிற்கிறாங்க, மழை பெஞ்சிச்சுன்னா தன்னால் கிளம்பி போயிடுவாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. என் பொண்ணு வந்து யாருக்கும் கஷ்டப்பட்டாலும் சின்னதாக இருந்தால் கூட வந்து இப்படிலாம் செய்ய மாட்டா, ஆனால் இப்போ பாரு வாய் வார்த்தையாக பொழுதனிக்கு வள்ளியம்மா வள்ளியம்மான்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு, அம்மா அட்லீஸ்ட் போய் கொடையாவது கொடுக்கலாமா அப்படின்னு பிருந்தா வந்து சொன்னானே, தேவையில்லை, அவளுக்கே அக்கறை இல்லைன்னா அவளுக்காக தான் வந்து அந்த அம்மா வந்து மலையில் நிற்கிறாங்க, அவங்க வந்து கல்யாணம் கூட பண்ணிக்காமல் பசங்களை வளர்த்தவங்க, உனக்கு வந்து பாசம் இருந்துச்சுன்னா நீ போய் பார்த்துக்க, உனக்கே அக்கறை இல்லைன்னா எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீராவோட அம்மா முத்துலட்சுமி செம்ம மாஸ் பண்ணிவிட்டு வீராவை மனசை களைச்சி விட்டுட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். மழை அதிகமாக பெய்யுது, இங்கே போகாமல் வந்து இடத்த விட்டு துளி கூட அசைய மாட்டேங்கிறாங்க, அதான் உடம்பு சரியில்லாமல் வந்துடும், தயவு செஞ்சு கொலை வா உள்ளே வா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இப்படியே நினச்சிட்டு இருந்தால் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு மாறன் வந்து கொடையை எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக வந்து வள்ளிக்கு வந்து பிடிக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து வீராவும் கொடையை எடுத்துகிட்டு வந்து பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து வள்ளிக்காக வந்து கொடை பிடிக்கிறத பார்த்தோன்னா வந்து வள்ளி சந்தோஷம் தாங்கலை. வீரா எனக்காக நீ வருவேன்னு தெரியும் வீரா, உனக்கு என் மேலே பாசம் இருக்குன்னு தெரியும், நானும் வந்து உன்னை வந்து என் மகன் மாதிரி தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ வந்து மாறனை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ச சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம், உனக்கு உன்கிட்ட இருக்கிற நல்ல குணம் மாதிரியே மாறன்கிட்டையும் நிறைய நல்ல குணம் வந்து இருக்குது, அது உனக்கும் தெரியும். பட் இருந்துமே நீ வந்து அவன் கூட வந்து புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் டைம் கொடுத்து அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசுனேன்னு வச்சுக்கோயேன், நீங்கள் உங்கள் ரெண்டு பேரும் மாதிரி சிறந்த ஜோடி யாருமே இருக்க முடியாது, எனக்காக கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் மனசு விட்டு இறங்கி வா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் மழை பெய்யுது. உடனே வந்து சரின்ட்டு வீரா வந்து டக்குன்னு நவுந்து போகிறாங்க. இந்த பக்கம் வள்ளியை விட்டுட்டு மாறனும் நவுந்து போகிறாங்க. ரெண்டு பேரும் நவுந்து போனோடனே என்ன இப்படி நினைய வச்சுட்டீங்களே அப்படிங்கிறப்ப ரெண்டு பேரும் வந்து மறுபடியும் கொடையை பிடிக்கிறாங்க. பார்த்தீங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தோடனே எனக்கு வந்து நனையிற மாட்டேங்கிற அப்படின்னா, அத்தை நீ நினையலை, உன்னால் சேர்ந்து நான் நினைகிறேன் பார்த்தியா, அவளும் நினைச்சிக்கிட்டு இருக்கா, எங்களுக்கு தான் வந்து சளி பிடிச்சிட போகுது அப்படின்னோடனே, ஏன்டா சளி பிடிக்க போகுது, வாங்கடா ரெண்டு பேரும் கொடைக்குள்ளே அப்படின்னு ரெண்டு பேரையும் அப்படி கையை பிடிச்சி இழுத்துடுறாங்க. மூணு பேரும் ஒரே கொடைக்குள்ளே இருக்கீங்க, அவ்வளோதான். பார்த்தியா நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளோ சுலபமாக மூணு பேரும் வந்து ஒன்றா சேர்ந்துட்டோன்னு.
நிச்சயமாக மனசு விட்டு பேசுனா எல்லா விஷயங்களும் தீரும் வீரா, இனிமேல் நான் உன்னை தொந்தரவே பண்ண மாட்டேன் வீரா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு முத்தம் கொடுக்குறாங்க. நீ எனக்கு உன்னை நான் கஷ்டப்படுத்த விரும்பலை, அதனால் நீ தாராளமாக கிளம்பி போகலாமா, இனிமேல் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா உள்ளே போயிடுறாங்க. இந்த பக்கம் மாறன்கிட்ட வந்து என் அண்ணன் வந்து தனியாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான், அது மட்டும் இல்லாமல் உன் அண்ணி வேற போயிருக்கான், அங்கே எந்த எத்தனை குட்டி கலாட்டா பண்ணுவான்னு தெரியாது, அதனால் அண்ணனையும் ராகவனையும் தனியாக விட முடியாது, நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னத்த இப்படி எங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு பாதியிலே இப்படி விட்டுட்டு போனால் என்ன அர்த்தம் அப்படின்னோடனே, ஏன்டா பேச மாட்டேன், உனக்கு ஆல்ரெடி வந்து அவன் எனக்கு வந்து பதில் சொல்லிட்டா, சிக்னல் காட்டிட்டா, அவளை வந்து மனசு மாற்றி கொண்டு வர வேண்டியது உன் பொறுப்பு தான், அவ எங் அவள் கண்ணில் நான் வந்து அன்பை பார்த்துட்டேன், அதனால் வந்து எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ எதுவாக இருந்தாலும் அவளை சமாளித்து அழைச்சிட்டு வர வழியை பாரு, கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியம்மா வந்து நடந்தே கிளம்பி போக ஆரம்பிச்சிடுறாங்க அங்கே ராமச்சந்திரன் வீட்டுக்கு. அதே சமயத்தில் வீரா கிட்ட வந்து உள்ளே வந்து பேசுகிறாங்க அவங்க அம்மா வந்து முத்துலட்சுமி, ஏண்டி அவ்வளோ பாசத்தை வச்சுக்கிட்டு இருக்க அவங்க மேலே, நீ ஏன் அவங்களுக்காக வந்து சேர்ந்து வாழ்ந்தா என்ன குறைஞ்சா போயிடுவ அப்படின்னோடனே எதுவும் பேசாமல் உள்ளே போய் வந்து கதவை தாப்பா போட்டுடுறாங்க வீரா. இந்த பக்கம் நடந்தே வந்து ராமச்சந்திரன் வீட்டுக்கு வந்தோன்னே வந்து கரெக்டாக கண்மணி பார்த்துடுறாங்க. வந்துட்டா குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக வந்து குலசாமி மாதிரி நினச்சிக்கிட்டு இவளை ஒரு நாள் வந்து வள்ளியை வந்து துரத்தி விடணும் முதல்ல இந்த வீட்டை விட்டு அப்படின்னு கண்மணி வந்து நினச்சிக்கிட்டு பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, வீரா வந்து வந்துருவாளா? வந்துருவா கூடி சீக்கிரம், அவள் வந்து நிச்சயமாக மனசு மாறிடுவா அப்படின்னு சொன்னோன்னா கண்மணி வந்து சொல்கிறாங்க, சவால் விடுறாங்க, வாய்ப்பே கிடையாது, என் தங்கச்சி ஒன்றும் அவ்வளோ மோ லேசுப்பட்டவ கிடையாது, ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா அவள் மாறவே மாட்டா அப்படின்னோடனே, ஏம்மா மாற மாட்டா, அவள் வந்து நிச்சயமாக அவள் வந்து மனசு மாறிட்டா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, அவள் கண்ணில் வந்து நான் நம்பிக்கையை பார்த்துட்டேன் அப்படின்னோடனே இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்களேன்னு இங்கே ராஜேஷ் அம்மா வந்து கடுப்பாகிறாங்க. ஒருவேளை மாறி இருப்பாரு, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, சும்மா வந்து உங்கள் சப்பக்கட்டு கட்டுறதுக்காக உங்கள் பெருமைக்காக சொல்லாதீங்க, மாறனை ஏற்றுக்கவே மாட்டா அப்படின்னோடனே, சவால் விடுறியாம்மா அப்படின்னோடனே, சவாலாகவே எடுத்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து சொல்கிறாங்க. ஆரத்தி எடுத்து நீயே உன் தங்கச்சிக்கு வந்து வரவேற்ப பாரு, அது கூடி சீக்கிரம் நடக்கும், அது நான் சவாலாகவே உன்கிட்ட விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து மாஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து கண்மணிக்கு வந்து ஒரே குழப்பமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், ஒருவேளை மனசு மாறிடுவாளோ, அப்படி மட்டும் மாறவும் விட மாட்டேன், அவளை இந்த குடும்பத்தில் வாழவும் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கோபமாக பேசிக்கிட்டு இருக்காங்க ராஜேஷ் அம்மா கிட்ட. இந்த பக்கம் வந்து மாறன் வந்து குளிர் தாங்காமல் நடுங்கிக்கிட்டு இருக்காப்புல. அதை பார்த்தோன்னா வந்து வீரா வந்து வேகமாக வராங்க. நீ கொஞ்சம் கூட வந்து மாறவே மாட்டேல்ல அப்படின்னோடனே, ஏய் நான் வந்து நடிக்கலை, உண்மையிலே மழையில் நனைஞ்சதுனால கொஞ்சம் லைட்டாக குளிருது அப்படின்னு சொன்னோன்னே, சரி எத்தனை நாள் ஆனாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் நீ இப்படியே இருந்தேன்னா வந்து நான் எப்போ கிளம்பி போக போகிற அப்படின்னோடனே, நான் போக மாட்டேன் வீரா, அப்படி கிளம்பி போகிறதா இருந்தால் உன்னோட சேர்ந்து தான் நான் போவேன் வீட்டுக்கு, அது வரைக்கும் நீ இல்லாமல் என்னால் இந்த இடத்த விட்டு துளி கூட நான் அசைய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மேற்கொண்டு வந்து வீரா வந்து கடுப்பாயிடுவாங்க. என்ன அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நீ மாறவே மாட்டியா அப்படின்னோடனே, உனக்கு என் மேலே வந்து அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, அதை வந்து நீ காதல்னு ஒத்துக்க மாட்டேங்கிற தவிர என் நான் கஷ்டப்பட்டால் நீ வந்து கஷ்டப்படுவேன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னோடனே, என்னோட வந்து மனசு வந்து யார் கஷ்டப்பட்டாலும் வந்து இலகிய குணம், அதைத்தான் வந்து நீ தப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிலாம் கிடையாது வீரா அப்படின்னோடனே, நான் இப்போ என்ன செஞ்சால் நீ மனசு மாறுவ அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து டக்குன்னு தாலி எடுத்து வெளியில் காட்டுறாங்க. தாலியை காமிச்சோன்னே வந்து செம எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். இப்போ வந்து இந்த தாலியை நீ கழட்டி வாங்கிக்கிறியா அப்படின்னோடனே மாறனுக்கு செம கோவம் வந்துடுது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, என்ன விளாட்றியா அப்படின்னோடனே, கோவம் வருது இல்லை, வலிக்குது இல்லை, அதே மாதிரி தானே எனக்கு நீ தாலி கட்டினப்ப இருக்கும், என் சம்மதம் இல்லாமல் என்னை வந்து எவ்வளோ கஷ்டப்படுத்திட்ட, கவலைப்படாத, இந்த தாலியை அவ்வளோ சீக்கிரம் நான் கழட்டிட மாட்டேன், அதே மாதிரி உன் கூட சேர்ந்து வாழவும் மாட்டேன், உனக்கு இது எப்படி வந்து தண்டனை கொடுக்கணுன்னா நான் கஷ்டப்பட்டால் வந்து உன் மனசு எனக்கு மனசார காதலிக்கிறதில்ல, நான் என் வாழ்க்கையை வந்து வாழாமல் இன்னொருத்தனையும் கல்யாணம் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இப்படியே இருந்தேன்னா நான் கஷ்டப்பட கஷ்டப்பட அதை பார்த்து நீ கஷ்டப்படுவேல்ல, எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொன்னோன்னே, வீரா நீ அவசரப்படாத, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக நிச்சயமாக மனசு மாதிரி வாழ்வோம், அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, உன்கிட்ட போய் பேசுகிறேன் பாரு, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக கிளம்பி போயிட்டுருக்காங்க உள்ள வீரா. இந்த பக்கம் ராஜேஷ் அம்மா கிட்ட வந்து கண்மணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு அவங்க இவ்வளோ வள்ளி கான்ஃபிடென்ட்டாக போ பேசுகிறத பார்த்தா நிச்சயமாக உன் தங்கச்சி வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுத்து தான் அனுப்பி வச்சுருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அவள் வந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோயேன், நிச்சயமாக நம்ம ஆசைப்படுறது நடக்கிறது எல்லாத்தையுமே அவள் தடுத்து நிப்பாட்டிடுவா. ஏன்னா அவள் வந்து ஒரு இயற்கையாகவே வந்து நல்ல குணம் படைச்சவ அவ அப்படிங்கிறப்ப இப்போ வள்ளியை நான் எப்படி ஓட விட்றேன்னு மட்டும் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.